ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, இந்த வராகியின் கையை நீ தொட்டு விட்டாய் அல்லவா? என் தங்கமே, நீ எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு உன் மனம் விரும்புகின்ற செய்தி ஒன்று வரப்போகிறது. நீ சந்தோஷத்தை பெறப்போகிறாய் என் தங்கமே. உன் தாயானவள் இன்று உனக்கான நல்ல செய்தியினை அல்லவா கொண்டு வந்திருக்கிறேன். நீ எதிர்பார்த்த இடம் ஒன்று, உனக்கு கிடைக்கப் போகும் இடம் ஒன்று. என் குழந்தையின் மகிழ்ச்சிக்கு உன் அம்மா நான் பொறுப்பெடுத்து இருக்கிறேன் அல்லவா? அதனால் நீ கேட்டதை நான் தர வேண்டும் என முடிவெடுத்து விட்டேன். என் குழந்தையே, எதை எதிர்பார்த்து இந்த தாயிடம் நின்றாயோ அதை நிச்சயமாக உனக்கு தரப்போகிறேன். அதை நீ யாரிடமிருந்து எதிர்பார்த்தாயோ அதைவிட நல்ல செய்தியாகவே உனக்கு கிடைக்கப் போகிறது. என் குழந்தை, இதிலிருந்து நிச்சயமாக நீ சந்தோஷத்தை மட்டும்தான் பெறப்போகிறாய். நீ நினைத்ததைப் போலவே நீ நினைத்த காரியம் முடிய போகிறது. நீ அதற்காக இத்தனை நாள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்ததெல்லாம் இனிமேல் உனக்கு முடிய போகிறது. கஷ்ட காலங்கள் முடியும் பொழுது உனக்கான நல்ல காலம் ஆரம்பித்து விடும். என் குழந்தையே, இப்பொழுதே நீ ஆசைப்பட்டது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. என் குழந்தை என்னிடம் கேட்டதை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். உன் வராகி அம்மா எப்பொழுதுமே நீ கேட்டதை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தந்து கொண்டுதான் இருக்கிறேன். என் குழந்தையோடு எப்பொழுதுமே நான் இருந்து கொண்டு எப்பொழுது என் பிள்ளைக்கு என்ன தேவையோ, என் குழந்தைக்கு எது தேவையில்லையோ என்பதையெல்லாம் நான் நன்றாக ஆராய்ந்து வந்துவிட்டேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் எளிதாக நடக்கவில்லை. என் பிள்ளை எத்தனையோ கஷ்டங்களை தாங்கிதான் ஒவ்வொன்றாக நடத்தி கொண்டிருக்கிறாய். இந்த வராகியானவள் எனக்கு என் பிள்ளை படுகின்ற கஷ்டங்கள் எல்லாமே நன்றாக தெரியும். ஒவ்வொரு வெற்றிக்கு முன்னாலும் என் குழந்தைக்கு நிச்சயமாக மிக பெரிய கஷ்டங்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன். என் குழந்தையே, எல்லா கஷ்டங்களையும் ஒவ்வொன்றாக உடைத்து எரிந்து தகர்த்திவிட்டு நீ அந்த வெற்றியினை அடைவதற்கு முயற்சி செய்கிறாய். என் தங்கமே, இப்பொழுது நீ உன் வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்காக வேண்டுதல் வைத்தாய். அதற்கும் உனக்கு நிச்சயமாக நல்ல செய்தியினை தர வேண்டும் அல்லவா? எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கான அந்த செய்தி வந்தால் என் குழந்தை இன்னும் ஆச்சரியம் கொண்டும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடையும் என்பதற்காக தான் உனக்கு நான் இப்படி அந்த செய்தியினை தெரிவிக்க முற்பட்டிருக்கிறேன். என் குழந்தையே, நீ சந்தோஷத்தை காணப்போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகிலேயே வந்துவிட்டது. உனக்காக நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்களாக மட்டுமே முடிய போகின்றது. உனக்கு மற்றவர்கள் ஏற்படுத்த நினைக்கின்ற தீவினைகள் எல்லாம் அவர்களுக்கே சென்று சேரப்போகிறது. உனக்கு அப்படியே ஏதேனும் அவர்கள் செய்ய நினைத்தாலும் கூட அதை நல்லபடியாக மாற்றி நான் உன்னிடம் அனுப்பி தருவேன். ஒருபோதும் எந்த ஒரு கெட்ட சக்திகளும் உன்னை நெருங்க முடியாது என்பதை நீ எப்பொழுதுமே நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, எப்பொழுதும் ஒன்றை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ உன்னுடைய பார்வையை அழகாக பார்க்கும் பொழுது இந்த உலகமே உனக்கு மிகவும் அழகானதாக தெரியும். அதுபோல உன்னுடைய வார்த்தை அழகானதாக இருக்குமானால் மற்றவர்களுக்கு நீ அழகாக தெரிவாய். என் தங்கமே, பேசுகின்ற வார்த்தைகள் எவ்வளவு சுலபமாக இருக்கிறது என்பதற்காக எதையும் பேசிவிடக் கூடாது. பேசுகின்ற வார்த்தைகளில் மிகவும் அதிகமாக கவனம் தேவை. நீ பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் மற்றவர்களின் மனதை காயமாக்கும், மற்றவர்களின் மனதை சந்தோஷமாக்கும். இவை இரண்டில் ஏதாவது ஒன்றை செய்துவிடும் என்பதில் எப்பொழுதுமே நீ கவனமாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இதை உன் அம்மா நான் இப்பொழுது ஏன் சொல்கிறேன் என்றால், நீ மனம் விரும்பிய செய்தி வருவதற்கு இத்தனை காலதாமதம் ஆனதற்கு இதுதான் காரணம் என்பதை நான் உனக்கு உணர்த்துகிறேன். என் குழந்தை, தேவையில்லாத பேச்சுகள் தேவையில்லாத இடங்களில் பேசுவதால் தான் பல பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகளோடு மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உன் வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அது உன் கையில் நிச்சயமாக கிடைக்கும் என்பது இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் ஆகும். என் குழந்தையே, அதற்காக பல இடங்களில் பல அவமானங்களை சந்தித்து விட்டாய். எல்லாவற்றையும் சந்தித்து விட்ட பிறகும் நீ நினைத்ததுதான் உனக்கு வேண்டும் என்று என் குழந்தை உறுதியாக நின்று கொண்டிருக்கிறாய். இத்தனை உறுதியோடு நிற்கும் பொழுது நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விருப்பத்தை உன் வாழ்க்கையில் நான் தந்து விடாமல் விட்டு விடுவேனா என்ன? என் குழந்தை மனதில் இருக்கின்ற ஆட்டங்கள் ஏக்கங்கள் எல்லாம் தீர்ந்து இனிமேல் நல்லபடியாக நல்ல வாழ்க்கையினை வாழப்போகிறாய். நீ எதிர்பார்க்கும் செய்தி உன் வாழ்க்கை பற்றியது, உன்னுடைய எதிர்காலம் பற்றியது, உன்னுடைய தொழில் சம்பந்தமானது. நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று மனதார நினைக்கின்றாய். இனியும் யாரையும் நம்பி வாழக்கூடாது, யாரிடமும் கையேந்தி நின்றுவிடக் கூடாது என்று என் குழந்தை நீ மனதளவில் நினைக்கின்றாய். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவே கூடாது என்று நினைக்கிறாய். என் தங்கமே, இது போன்ற வாழ்க்கையினை உனக்கு நான் உருவாக்கி தருவேன். ஒருபோதும் யாரிடமும் கையேந்தி நிற்க வேண்டிய நிலையை என் குழந்தை உனக்கு ஏற்படுத்த மாட்டேன். அப்படியே ஆனாலும் நீ யாரிடமும் கையேந்தி நிற்க வேண்டாம். உன்னுடைய தேவைகளை எல்லாம் இந்த தாயிடம் நீ வேண்டுதலாய் வைத்தால் போதும். உன் பிரச்சனைகள் எல்லாம் நான் தீர்த்து வைத்து விடுவேன். இந்த வராகி அம்மாவினுடைய குழந்தைகள் எல்லாம் வாழ்க்கையை நல்லபடியாக எதிர்கொண்டு எல்லா சக்தியையும் உள்ளே வைத்திருக்கிறேன். குழந்தைகள் யார் என்ன செய்தாலும் நாம் வராகி அம்மாவினுடைய குழந்தைகள் ஒருபோதும் இது போன்ற மனிதர்களுக்கு பயந்துவிடக் கூடாது என எதிர்த்து நிற்க துணிய வேண்டும். என் தங்கமே, எப்பொழுது நீ இது போன்ற மனிதர்களை எதிர்த்து கொள்கிறாயோ அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற மகிழ்ச்சியும் நிரந்தரமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இனி இந்த வராகி அருளால் நீ உன் இல்லத்தில் பேரதிசயத்தை காணப்போகிறாய். ஒற்றுமை இல்லாமல் சிதறி கிடந்த உன் குடும்பம் இனிமேல் ஒற்றுமையை காணப்போகின்றது. ஒருவருக்கொருவர் இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி இனிமேல் நல்ல வாழ்க்கை உன் குடும்பத்தில் இருக்க போகின்றது. நிச்சயமாக ஒருவரை ஒருவர் சந்தோஷமாக காணப்போகிறீர்கள். என் தங்கமே, பேசுகின்ற வார்த்தையில் எத்தனை கவனங்கள் இருக்க வேண்டும் என்பது நீ இந்த உறவை பிரிந்ததிலேயே அறிந்திருப்பாய். உன் குடும்பம் ஒற்றுமை இல்லாமல் சென்றதிலே பேசுகின்ற வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தும்படி இருக்கக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறாய். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாவற்றையும் நான் உனக்கு ஒவ்வொன்றாக தந்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நான் தந்தது எல்லாம் நீ பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டுமே தவிர அதை தொலைத்துவிட்டு நிற்க கூடாது. வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது எதுவாக இருந்தாலும் அதை நீ பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ செய்கின்ற சில காரியங்கள் தான் சில சமயங்களில் உனக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுகிறது. இனி நிச்சயமாக நீ கவனமாக இருக்க வேண்டிய நேரம். நீ எதிர்பார்த்த நபர் மூலமாக உனக்கு நல்ல செய்தி கிடைக்கப் போகின்றது. உன் குடும்பமே ஒன்று சேரப் போகிறது என்பதுதான் அவர் கொண்டு வருகின்ற நல்ல செய்தி. என் தங்கமே, உங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது உன் குடும்பமே ஒற்றுமையாக சேரப்போகிறது. இந்த ஒற்றுமையை கண்டு மற்றவர்கள் எல்லாம் வியக்கப் போகின்றார்கள். அந்த அளவிற்கு உன் குடும்பத்தில் பல மாற்றங்கள் நிச்சயம் உன் வராகி அம்மாவால் நடக்கப் போகிறது. என் பிள்ளை, என்னை நம்பி வந்திருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நானும் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக நீ விரும்பிய நல்ல செய்தியினை தந்து விடுவேன். என் குழந்தையே, நம்பிக்கையோடு காத்திரு. நிச்சயமாக நல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உன் குடும்பங்கள் ஒற்றுமையாக இருக்க போகிறது. மனதிற்குள் இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி இந்த மங்களகரமான நிகழ்ச்சியில் அனைவரும் ஒற்றுமையாக போகிறீர்கள். இவர்கள் இனி இப்படி இருக்கிறார்கள் என்று நினைத்து நீ வியக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது.
என்னுடைய குழந்தை இனிமேல் ஒருபோதும் கஷ்டம் கொள்ளாமல் மற்றவர்களை பற்றி வேதனைப்படாமல் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். என்
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.